Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
தோல்வி பயம் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கொண்டு போவோம், எங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறத இன்னைக்கு லோக்கல் பிஜேபில இருந்து நேஷனல் பிஜேபி வரைக்கும் கண்ணெதிர காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வடக்குல பாஜகவுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படின்ற அந்த முழுமையான கருத்து கணிப்புகள் அதோட விவரங்கள் வெளியில வந்த உடனே மோடிஜிக்கு ஒரு பக்கம் கதறாரு. அதுவும் எந்த அளவுக்குன்னா, எதிர்கட்சிகள் என்ன சாப்பாடு சாப்பிடுறாங்க, அவங்க சைவ சாப்பாடு சாப்பிடுறாங்களா அசைவ சாப்பாடு சாப்பிடுறாங்களா, இவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு ராமருக்கு எதிராக இருக்குது, கடவுளுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி மோடிஜி ஒரு பக்கம் கதறிட்டு கிடக்குறாரு. இந்த பக்கம் annamalai, இங்க இந்தியா டுடேயோட சர்வே படி பாஜக ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது அப்படின்ற கருத்து கணிப்பு இப்ப வெளில வந்தோடனே annamalai ஒரு பக்கம் தனியா கதறிட்டு கிடக்குறாரு. அண்ணாமலையோட போன் வந்து இப்ப ஒட்டு கேட்கப்பட்டு, உளவுத்துறை மூலியமா ஒட்டு கேட்கப்பட்டு பல வகையான ஆட்டு கதைகள் இப்ப வெளில வந்திருக்குது. நம்ம பாரத பிரதமர் மோடி ஜம்மு காஷ்மீருடைய உதம்பூர் பகுதியில் வந்து இப்ப தேர்தல் பிரச்சாரம் செய்யறாரு. அங்க அவர் பேசின பேச்சு தான் இவங்க எந்த அளவுக்கு பயத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா பொதுவாகவே பாஜக சேர்ந்தவங்க இடத்துல பிரச்சாரம் பண்ணாங்கன்னா எதிர்கட்சிகள்லாம் ஊழல்வாதிகள், அவங்களுக்கு தேசபக்தியே கிடையாது, நாங்க தான் ஊழலே இல்லாத பரிசுத்தவாதிகள், எங்களுக்கு வந்து தேசபக்தி எல்லாம் எங்கள்கிட்ட தான் ஒட்டுமொத்தமா ஹோல்சேல்ல இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க பேசுறது வழக்கம். ஆனா இந்த தடவை மோடி என்ன பண்ணிருக்கிறாருன்னா, எதிர்கட்சிகள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு, அவங்க அசைவ உணவு சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிடக்கூடிய சாப்பாடை வச்சுலாம் பேச ஆரம்பிச்சாரு. இது மேட்ரு என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு நாளாவே சங்கிகள் வந்து ஒரு வீடியோவை பெரிய அளவுல பரப்பிட்டு இருக்காங்க. பீகாருடைய tejashwiyadav அவர் வந்து ஒரு ஹெலி ஒரு ஹெலிகாப்டர்ல டிராவல் பண்றாரு. அவர் கூட வந்து முகேஷ் சாஹ்னி அந்த ஊருடைய ஒரு அரசியல்வாதி, இவங்க ரெண்டு பேருமே ஹெலிகாப்டர் டிராவல் பண்ணும்போது மதிய சாப்பாடு சாப்பிடுறாங்க. அந்த சாப்பாடுல அந்த சாப்பாடுக்கு தொட்டுக்க மீன் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உணவை வச்சுக்கிட்டு ஒரு உருப்படாத அரசியல், சாப்பாடு சாப்பிடக்கூடிய சாப்பாடை வச்சு ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தை சங்கிகள் இந்த ரெண்டு நாளா பரப்புனாங்க. இதே பிரச்சாரத்தை மோடியும் கையில எடுக்கிறாரு. எடுத்துட்டு அந்த உதம்பூர்ல மோடி பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க பாருங்க, இந்திய கூட்டணியை சேர்ந்த சேர்ந்த அரசியல்வாதிகளை பாருங்க, இது வந்து நவராத்திரியோட மாசம், அதுவும் சைத்ரா நவராத்திரியோட மாசம், சாவன் மாசம் சொல்லி கடைபிடிக்கிறது. ஏப்ரல் ஏழுல இருந்து ஏப்ரல் ஏப்ரல் ஒன்பதுல இருந்து ஏப்ரல் பதினேழு வரைக்கும் இந்துக்கள் வந்து நவராத்திரிக்காக விரதம் இருக்கக்கூடிய வழக்கம். இந்த இந்த நாட்கள்ல யாருமே அசைவ உணவு சாப்பிட மாட்டாங்க. ஆனா இந்திய கூட்டணியை சேர்ந்தவங்க இந்த நாள்ல கூட அசைவ உணவு சாப்பிடுறாங்க, இது இந்துக்களோட மனசை காயப்படுத்துது அப்படின்னு சொல்லி மோடி பிரச்சாரம் பண்றாரு. நீங்க யாரோட மனசை காயப்படுத்த நினைக்கிறீங்க, இந்துக்கள் மனசை காயப்படுத்த பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி மோடி அந்த இடத்துல ஒரு சாப்பிடக்கூடிய சாப்பாடு விஷயத்தை வச்சுக்கிட்டு இதை ஒரு பிரச்சாரம்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாரு.
சரி, இதையும் தாண்டி இன்னும் சங்கிகள் இன்னும் அடிமட்டத்துக்கு இறங்க, அதாவது தேஜஸ்வி யாதவோட வீடியோ ஒரு பக்கம் பரப்புறாங்க, கூடவே அடுத்த ஒரு வீடியோ. அந்த வீடியோ பார்த்தோம்னா ராகுல் காந்தி, லாலு பிரசாத் யாதவ், tejashwiyadav இவங்க மூணு பேருமே சமைச்சு மட்டன் சாப்பிடுறாங்க. அந்த மட்டன் சாப்பிடக்கூடிய வீடியோவையுமே ஷேர் பண்ணிட்டு, பாத்தீங்களா இந்த இந்திய கூட்டணி அப்படிதான், இதுல இருக்க எல்லா தலைவர்களுமே இந்து மதத்துக்கு எதிரானவர்கள், நம்ம எல்லாம் நவராத்திரி கொண்டாடுற நேரத்துல இவங்க எல்லாருமே அசைவம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இதையுமே பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து இதோட உண்மைத்தன்மை என்னன்னு பார்க்கும்போது tejashwiyadav இது சம்பந்தமான விளக்கம் கொடுக்கும்போது, அந்த ஹெலிகாப்டர்ல எடுக்கப்பட்ட வீடியோன்றது நாங்க இந்த நவராத்திரி விரதத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ, அதுக்கு முன்னாடி தான் நாங்க டிராவல் பண்ணோம், அந்த நாட்கள் எடுக்கப்பட்ட வீடியோ, அதை இவங்க இந்த டைம்ல பரப்பி எங்க மேல வெறுப்பு பிரச்சாரம் செய்ய பாக்குறாங்க அப்படிங்கிறாரு. அங்க ராகுல் காந்தி, லாலு பிரசாத் எல்லாம் சேர்ந்து மட்டன் சாப்பிட்டாங்களே, அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ. அந்த வீடியோவை இப்ப திரும்பவும் பரப்பி பாத்தீங்களா நவராத்திரி டைம்ல அசைவ உணவு சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் ஒரு எவ்வளோ ஒரு லோக்கலா மட்டகரமா இறங்கி போய் அரசியல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உலகத்திலே இது வரைக்கும் யாரும் பண்ணிட மாட்டாங்க. அதாவது என்ன வேணாலும் பிரச்சனை பிரச்சாரம் பண்ணுவாங்களே, சாப்பிடுற சாப்பாடு அவன் இந்த சாப்பாடு சாப்பிடுறான், இது சைவம் இது அசைவம் சொல்லி இவ்வளோ கேவலமா உலகத்துல எந்த கட்சியுமே பிரச்சாரம் பண்ணதில்ல. அந்த பிரச்சாரத்தை நீ பாஜக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாஜக இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சோன்னா இந்திய மக்கள் அதே பாணியில இன்னைக்கு பாஜகவுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் மீன் சாப்பிட்டதுக்கே நீங்க இவ்வளவு கொதிக்கிறீங்களே, அப்போ உங்க annamalai சாப்பிட்ட வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு இந்தியா டுடேயோட வீடியோ காட்டுறாங்க. இந்தியா டுடேயோட பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய ராஜ்தீப் அவர் வந்து annamalai யை ஒரு பேட்டி எடுக்கிறாரு. அந்த பேட்டியில annamalai அவர்கிட்ட சொல்றாரு, சாரி ராஜ்தீப், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தோசை தான் இன்னைக்கு நாங்க வாங்கி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராஜ்தீப் கிட்ட ஏன் annamalai தோசையை பத்தி பேசுறாரு அப்படின்னும் போது, ராஜ்தீப் ஒரு உணவு பிரியர். அவருடைய இன்ஸ்டா, அவருடைய சோசியல் மீடியா பக்கத்துல பார்த்தோம்னா வகை வகையா சாப்பாடு. அவர் ஒரு மீன் சாப்பிட்டாருன்னா இவ்வளவு பெரிய மீன் வச்சிருப்பாப்புல. அந்த மாதிரி அதிகமா உணவு வகையில சாப்பிடக்கூடிய ஒரு மனுஷன். அதனாலதான் annamalai அவர்கிட்ட மென்ஷன் பண்ணி சொல்றாரு, சாரி நான் உங்களுக்கு வெறும் தோசை மட்டும் தான் வாங்கி கொடுக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப ராஜ்தீப் சொல்றாரு, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு டின்னர் சாப்பிடலாம், ஒரு நாள் நைட்டு டின்னர் சாப்பிடலாம், அன்னைக்கு இதே தோசை, இங்க நல்ல தோசை நல்லா இருந்துச்சு, இதே தோசை வச்சு சிக்கன் குழம்பு வச்சு நம்ம சாப்பிடலாம் annamalai அப்படின்னு சொல்றாரு. ஆ ஷுவர், நானே உங்க கூட வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி annamalai அதுக்கு பதில் சொல்றாரு. இதுவும் இதே நாட்கள் தான், இவங்க எந்த அந்த நவராத்திரி விரதம் சொல்றாங்களோ அதே நாட்கள்ல நடக்கப்பட்ட வீடியோ. அப்போ எதிர்கட்சிகள் சேர்ந்தவங்க ஒரு மீன் சாப்பிட்டதுக்கு எவ்வளவு கொதிச்சிங்களே, இங்க உங்க annamalai நான் தோசையோட சேர்த்து சிக்கன் குழம்பு சாப்பிடுறேன் அப்படின்றாரு. அப்போ உங்க annamalai மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க, annamalai இந்துக்களுக்கு எதிராக நீங்க பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி இந்திய மக்கள் இன்னைக்கு narendramodi யை நோக்கி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பாருங்களேன், அந்த தேர்தல் ஆதாயத்துக்காக இவங்க செய்யறதுதான். அந்த தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துலதான் இப்படி மாட்டுக்கறியை வச்சு பிரச்சனை பண்றது, ஹிஜாபு போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்றது, இப்போ ஒரு உணவை காட்டி மக்களோட உணர்வுகளை தூண்டி விட பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்களுடைய உண்மை சுயரூபம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுடைய அரசியல் செய்யறது இருக்குல்ல, அண்ணா பசு புனிதம், கோமாதா எங்களை நாங்க அவ்வளவு மதிக்கிறோம், நாங்க தான் பசுக்களுடைய பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் உருட்ட வேண்டியது. ஆனா உண்மையிலே இவங்களுடைய நிலைமை என்னன்னு பார்த்தோம்னா, இவங்களுடைய இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான ஊழல் விஷயத்துல இவங்க யார் யாருக்கிட்ட எல்லாம் தேர்தல் பத்திரத்துல நிதி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுல ஒரு முக்கியமான நிறுவனம் அலனா குரூப். அலனா குரூப் அப்படிங்கிறவங்க இந்தியாவிலே பீஃப் எக்ஸ்போர்ட்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கவங்க. உலக நாடுகளுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்ணி அதுல நம்பர் ஒன் அளவுக்கு கோல் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அந்த அலனா குரூப் கிட்ட பாஜக அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப வெளியில மேடைக்கு மேடைக்கு பேசுறது பசு பாதுகாவலர்கள், பசு புனிதன் பேச வேண்டியது. உண்மையிலேயே அந்த பசுவை வச்சு பசு அறுத்து கரியா விற்கக்கூடிய ஒரு கம்பெனி கிட்ட இவங்க எவ்வளவு நாளும் கோடி கோடியா தேர்தல் பத்திரம் வாங்கிக்க வேண்டியது. அப்ப இதுதான் இவங்களுடைய சுயரூபம். இந்த சுயரூபத்தை உள்ள வச்சுக்கிட்டு எங்கடா ஒரு கேப் கிடைக்கும்னு சொல்லி அந்த இடத்துல மக்கள் கிட்ட போயிட்டு அவங்களுடைய உணர்வுகளை தூண்டி விட்டு, ஏன்னா வடக்கன் எதையுமே சிந்திக்க மாட்டான், நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான்னு சொல்லி அவனுடைய உணவை வச்சோம், அவனுடைய மதம் சார்ந்த உணவுகளை வச்சோம், இந்த இடத்துல தூண்டி விட்டு தான் இவங்க தேர்தல் பிரச்சாரத்தை அணுகுறாங்க. நம்ம பொதுவாகவே பார்த்தோம்னா இந்தியாவுல அசைவ உணவு சாப்பிடக்கூடிய மக்கள் தான் இங்க அதிகம். என்எஃப்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனத்தோட ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுல வந்து எண்பத்தி மூணு புள்ளி நாலு சதவீத ஆண்கள் தினமும் அசைவ உணவு சாப்பிடுறாங்க. இந்தியாவில் டோட்டலா எத்தனை ஆண்கள் இருக்கிறாங்களோ அதுல எண்பத்தி நாலு புள்ளி ஆறு சதவீத ஆண்கள் தினமும் அசைவ உணவு சாப்பிடுறாங்க. பெண்கள் எழுபது புள்ளி ஆறு சதவீத பெண்கள் தினமும் அசைவ உணவு சாப்பிடுறாங்க. அப்ப இந்திய மக்கள் தொகையில கிட்டத்தட்ட முக்கால்வாசி சதவீதத்துக்கு அதிகமா முக்கால்வாசி சதவீதத்துக்கு அதிகமா தினமும் அசைவ உணவு சாப்பிடுறாங்கன்னு சொல்லி இந்த ஆய்வுகள் சொல்லுது. ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த சாப்பிடக்கூடிய உணவை வச்சு அதை வச்சு ஒரு அரசியல், ஒருத்தனுக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிட்டு போறான், இதுல இல்லாம ஒரு அரசியல் செய்யறது அப்படிங்கிற மாதிரி இவங்க அந்த அளவுக்கு ஒரு சாப்பிடக்கூடிய உணவு கூட வச்சு நம்ம எதை சொன்னாலும் வடக்கு மக்கள் கேட்பாங்க அப்படிங்கிற தைரியத்துல இன்னைக்கு ஒரு உணவை வச்சு கூட அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு நாளுக்கு நாள் வடக்குல அவங்களுக்கு அவ்வளவு மோசமான ரிசல்ட் வந்துட்டு இருக்குது. நீங்க உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவை எடுத்துக்கிறோமே, மகாராஷ்டிரா மொத்தம் நாற்பத்தி எட்டு நாடாளுமன்ற தொகுதிகள் அங்க இருக்குது. இந்த நாற்பத்தி எட்டுல போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிவசேனா பிஜேபி ஒன்னாங்க தேர்தலை சந்திச்சாங்க. நாற்பத்தி எட்டுல நாற்பத்தி ஒரு இடங்கள் அந்த கூட்டணி அவங்களால ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இன்னைக்கு சிவசேனா இந்திய கூட்டணியில ஒரு அங்கமா இருக்கிறாங்க. காங்கிரஸ், சிவசேனா, என்சிபி மூணுமே வலுவான கட்சி அங்க இருக்கிறதால இன்னைக்கு மகாராஷ்டிராவோட நிலைமை தலைகீழ போயிருக்கு. இப்போ தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அங்க வந்து இந்திய கூட்டணியோட கூட்டணி தொகுதி பங்கீடு இதெல்லாம் முடிவாகல. அந்த டைம்ல வந்த கருத்து கணிப்புலாம் நம்ம பார்த்தோம்னா பிஜேபி நாற்பத்தி எட்டுல பிஜேபி முப்பத்தஞ்சு ஜெயிப்பாங்க, நாற்பது ஜெயிப்பாங்கன்னு சொல்லி பல கருத்து கணிப்புகள் பார்க்க முடிஞ்சுச்சு. அது நாளுக்கு நாள் படிப்படியா குறைஞ்சு குறைஞ்சு இன்னைக்கு இந்திய கூட்டணி தான் அதிக அளவுல ஜெயிப்பாங்க. மகாராஷ்டிராவுடைய கரண்ட் இன்னைக்கு நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்திய கூட்டணி முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு இடங்கள் வரைக்கும் இந்திய கூட்டணி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பாஜகவுடைய கூட்டணி அவங்க பதினஞ்சுல இருந்து இருபது ஜெயிக்கிறதே கஷ்டம் சொல்றாங்க.
அதுவும் அவங்க பாஜக கூட்டணி கணக்கு போறதுன்னா சிவசேனா என்சிபி சேர்த்து, அதாவது சிவசேனால இருந்து என்சிபில இருந்து சிலர் கருப்பாடுகள் இங்க ஓடி வந்துச்சுல, அதெல்லாம் சேர்த்துக்கிட்டு அதையும் சிவசேனான்னு கணக்கு போட்டு அதையும் என்சிபின்னு கணக்கு போட்டுக்கிட்டு தான் இங்க பாஜகவுடைய கணக்குன்னு சொல்றாங்க. பதினஞ்சுல இருந்து அப்படி கணக்கு போட்டுமே பதினஞ்சுல இருந்து இருபது தான் பாஜக ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க எதெல்லாம் மலையா நம்பி இருந்தாங்களோ அந்த தொகுதி எல்லாமே இன்னைக்கு கைவிட்டு போகுது. குஜராத்ல ராஜபுத் சமூகம் இன்னைக்கு ஒட்டுமொத்த பாஜகவுக்கு எதிராக திரண்டு நிக்குது. இதெல்லாம் பார்த்தோன்னா இவங்களுக்கு தாங்க முடியல. என்னடா அது நம்ம என்னன்னு நினைச்சிட்டு இருந்தோம், எல்லாமே நம்ம கையை விட்டு போதே அப்படின்ற அந்த விரக்தியில தான் இன்னைக்கு மோடி என்ன செய்யறாரு, எதிர்கட்சி என்ன சாப்பாடு சாப்பிடுறாங்க, அது சைவமா அசைவமா, இது இந்து மதத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லி எல்லாம் இன்னைக்கு லோக்கலா பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே, இப்ப அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருங்க. அங்க மோடி எப்படி கதறிட்டு இருக்காரோ அதேவோட அதிகமா இங்க annamalai கதறாரு. ஆனா annamalai கதறல்ல கொஞ்சம் காமெடி கலந்துருக்குது. இப்ப annamalai சொல்றாரு, தமிழ்நாடு உளவுத்துறை வந்து அண்ணாமலையோட போனை வந்து ரகசியமா ஒட்டு கேட்கறாங்களாம். ரகசியமா ஒட்டு கேட்கறது மட்டும் இல்லாம இந்த அண்ணாமலையிட்ட ஒட்டு கேட்டப்பட்ட இந்த தகவல் எல்லாத்தையுமே திமுக அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கிட்ட கொண்டு போய் இந்த தகவல்கள்லாம் கொடுத்துறாங்களாம். ஏன்னா அவர் தான் டிஎம்கேயோட ஐடி விங்கோட பொறுப்பாளர். அப்ப இந்த தகவல்லாம் சேகரிச்சு டிஆர்பி ராஜா கிட்ட கொடுத்துறாங்க. இது இல்லாம அண்ணாமலைகிட்ட இருந்து ஒட்டு கேட்கப்பட்ட இந்த தகவல் எல்லாத்தையுமே ஐஜி வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிறாராம். ஐஜி இந்த தகவல் எல்லாம் கொண்டு போயிட்டு ஜெயில இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி கிட்ட போய் இந்த தகவல் எல்லாம் சொல்லிடுறாராம். செந்தில் பாலாஜி ஜெயில இருந்து இந்த தகவல் எல்லாம் சேர்த்து எல்லாமே சேர்த்துக்கிட்டு தேர்தலுக்கு வியூகம் எல்லாம் போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய திமுக பொறுப்பாளர்களுக்கு அவர் ஜெயில இருந்து வியூகம் வகுத்து கொடுக்குறாரு. இந்த அளவுக்கு போலீஸை கையில வச்சுக்கிட்டு திமுக என் போனை ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என் போனை மட்டும் ஒட்டு கேட்கல, என்னோட மனைவியோட போனை ஒட்டு கேட்கறாங்க, என்னோட சகோதரி போனை ஒட்டு கேட்கறாங்க, என்னோட நண்பர்களுடைய போன்லாம் ஒட்டு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி annamalai இந்த பக்கம் ஒரு கதை அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாரு. இந்த annamalai சொல்லக்கூடிய இந்த கதை இருக்குல்ல, இதுவுமே முழுக்க முழுக்க கதறல் தான். ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு அந்த மாதிரி அண்ணாமலையோட சிக்கன் சிக்கன் சாப்பிட கூப்பிட்டாங்களே indiatoday, அதே indiatoday சார்பில் இப்போ சர்வே விட்டுருக்காங்க. indiatoday Cvoters இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டு அந்த கருத்து கணிப்போட ரிசல்ட் என்ன சொல்றாங்க அப்படிங்கும் போது தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒட்டுமொத்தமா முப்பத்தி ஒன்பதுமே திமுக தான் ஜெயிப்பாங்க, பாஜக ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது. ஏன் அதிமுக கூட இங்க ஒரு இடத்துல ஜெயிக்க முடியாது. முழுக்க முழுக்க முப்பத்தி ஒன்பது இடங்களும் திமுக இந்திய கூட்டணி தான் முழுசா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி indiatoday Cvoters அவங்களுடைய கருத்து கணிப்பு இப்ப சொல்லுது. இப்படி ஒரு கருத்து கணிப்பு வெளில வந்தோன்னு தான் இன்னைக்கு அண்ணாமலையால கதறல் தாங்க முடியல. அதோட தான் என்ன பண்றாரு, என் போனை வந்து இவங்க ஓட்டு கேட்கறாங்க, போலீஸ் ஓட்டு கேட்கறாங்க, ஐஜி ஓட்டு கேட்டு போய் செந்தில் பாலாஜிட்ட கொடுக்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லி annamalai இங்க ஒரு பக்கம் கதறிட்டு இருக்கிறாரு. இதையும் தாண்டி அங்க கள நிலவரம் எதுவுமே அண்ணாமலைக்கு இன்னைக்கு சாதகமா இல்ல. ஏன்னா அண்ணாமலையோட அரசியல் முழுக்க சோசியல் மீடியா அரசியல் மட்டும்தான். ஏன்னா சோசியல் மீடியால இவருடைய ஐடி விங்க பயன்படுத்தி இவருடைய வார் ரூமை பயன்படுத்தி இவருக்கு சாதகமா ஒரு நபரை வச்சு நூறு பதிவுகள் போட முடியும். ஆனா களத்துல உண்மையால ஒரு நபரை வச்சு நூறு ஓட்டு போட முடியாது. அதுதாங்க யதார்த்தம். இவர் சோசியல் மீடியா பணம் செலவு பண்ணி பல வகையில அவருக்கு பில்டப் காட்ட முடியும். அதே மாதிரி இவர் பிரச்சாரம் பண்ணக்கூடிய இடத்துல இவருக்கு பின்னாடி ஆள் செட் பண்ணி ஒரு கூட்டத்தை காட்ட முடியும். தவிர இது எதுவுமே ஓட்டா மாறாது அப்படிங்கறத இன்னைக்கு கோயம்புத்தூர்ல கள நிலவரம். annamalai க்கு களத்துல எந்த வகையில ஒரு ஆதரவு கிடையாது அப்படிங்கும் போது இன்னைக்கு அதை உண்மைப்படுத்தி இருக்குது. இந்தியா டுடேயோட சர்வே இன்னைக்கு அதை உண்மைப்படுத்தி இருக்குது. அப்ப இப்படி எல்லாமே களத்துல annamalai க்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்ல அப்படின்னு ஆனோட தான் annamalai கதறாரு. என்னோட போனை ஒட்டு கேட்கறாங்க, உளவுத்துறை ஒட்டு கேட்கறாங்கன்னு சொல்லி annamalai கதறாரு. ஏன்னா நாளைக்கு அவர் தோத்ததுக்கு அப்புறம் அப்ப பேசுவார் பாருங்க, அது ஒண்ணும் இல்ல, என்னோட தோல்வியெல்லாம் அதெல்லாம் ஏத்துக்க முடியாத தோல்வி, திமுக வந்து அவங்க வந்து போலீஸை வச்சு ஜெயிச்சுட்டாங்க, உளவுத்துறையை வச்சு ஒட்டு கேட்டு அவங்க ஜெயிச்சுட்டாங்க, என்னோட வெற்றியை அவங்க பறிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கு சமாளிக்கிறதுக்கு தான் annamalai இப்பவுமே கதறாரு. அப்ப மொத்தத்துல இவங்க நம்பி இருந்த வடக்கு, அந்த வடக்குமே இன்னைக்கு இவங்களை கையை விட்டுருச்சு. இவங்க என்னைக்குமே நம்பாத தமிழ்நாடு, அந்த தமிழ்நாடும் இவங்கள்ட்ட எந்த ஒரு முன்னேற்றமும் இவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு உருவானதாலதான் இன்னைக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாடை வச்சு ஒரு வெறுப்பு அரசியல், இங்க வந்து போலீஸ் மேல போலீஸ் என்னோட போனை ஒட்டு கேட்கறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வெறுப்பு அரசியலை பரப்பி இன்னைக்கு மொத்தமா கதறிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியோ இந்த கூட்டம் கதறும் போது அதை கேட்கறதுக்கு நமக்கு ஆனந்தமா தான் இருக்குது.
பேட்டை பராக்.